அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக செய்து முடிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னாலே பஞ்சதீபம் ஏற்றுறது விசேஷம். அதனால் நான் பஞ்சதீபம் ஏற்றிருக்கிறேன். அஞ்சு திரி போட்டு பஞ்சதீபம் ஏற்றிருக்கேன். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால Perumal Valipadu சேர்த்து செய்தேன். பெருமாளுக்கு பிடித்த மாவிளக்கு தீபம், நெய் தீபம் போட்டு பெருமாளை இன்றைக்கி வழிபட்டேன். சனிக்கிழமை தோறும் இப்படி நம்ம மாவிளக்கு போட்டு பெருமாளை வழிபட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். பெருமாளுக்கு மாவிளக்கு தீபம் போட்டு ஓம் அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நமக அப்படின்னு சொல்லி ஒன்பது முறை வழிபாடு செய்யணும். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடும் போது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். பெருமாள் வழிபாடோடு சேர்ந்து முருகன் வழிபாடும் சேர்ந்து செய்தேன். நான் இன்னைக்கு முருகனுக்காக பாடின திருப்புகழ் சகல செல்வம் பெற்று வாழ்வில் பெருவாழ்வு பெறுவதற்கான திருப்புகழ். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையினிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவோனே. கருணை புரியாதிருப்பது எனை குறைதான் வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீது ரத்ன மணியணி பொன் மாலை செச்சை கமலு மலம் மார்க்கடப்பம் உருவோனே. அருணதள பாத பத்மானு நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. இந்த திருப்புகழை தான் நான் இன்னைக்கு முருகனுக்காக பாடினேன். நாம் முருகனுக்காக கண்டிப்பாக ஒரு அரை நிமிஷமாச்சும் நம்மளுடைய நேரத்தை ஒதுக்கி அவரை வழிபடணும். கண்டிப்பாக அப்படி வழிபட்டுட்டு வரும்போது முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்களும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யுங்க, கண்டிப்பாக செய்யுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.